ஆமா, அவர் பொண்டாட்டி அவருக்கு தான் பிடிக்கும்.
அம்மா பிடிக்கும் தான், ஆனால் குறும்பு பண்ணுறா, என்ன பண்ணலாம்? வரலாமா? அம்மா பிடிக்காது எனக்கு, அம்மாவை தான் பிடிக்கும். மறுபடியும் ஆரம்பிச்சிட்டேன். உனக்கு அம்மா பிடிக்காதா? என்னை தான் பிடிக்குமா? சாப்பிடு.
ஏன் அப்பாவை பிடிக்கும் கித்வி? சரி, ஏன் அப்பாவை பிடிக்கும்?
ஏன் அப்பா பிடிக்கும்?
எதனால பிடிக்கும் பதில் சொல்லு.
ஏன்டா அப்படியே ஸ்டக் ஆகிட்ட?
அவர் அப்பப்போ அப்படிதான் அந்நியன் மாதிரி.
ஆ
கித்தி, உனக்கு மட்டும் உங்க அப்பா தயிர் வாங்கி தராரு, மோர் வாங்கி தராரு, கப்பு வாங்கி தராரு.
எங்கப்பா?
நான் பத்து ரூபா லப்பர் பண்டு கேட்டால் வாங்கி தர மாட்டேங்கிறாரு. ஆனா அம்மாவை பிடிக்குங்கிறாரு. என்ன நீ கேட்க மாட்டீங்க? கித்தி பிடிச்சா வாங்கி கொடுக்கணும் தானே கித்தி.
ம் பார்த்துட்டே இருக்குது. பிருத்திவி, அம்மா எனக்கு பொண்டாட்டி.
அவர் என் புருஷன்.
மறுபடியும் தான் ஆரம்பிச்சிட்டேன். சாப்பிடியா? ஓடு.
ஏய் காம்பவுண்டரு குழம்பு மாசம்.
ஏ இந்தா ஆ, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. குழம்பு குழம்பு.
நான் ஊட்டுட்டா தயிர் சோறு கித்வி? உனக்கு தயிர் சோறு பிடிக்கும்ல? ஏ கித்வி,
ஏய் பார்க்கணும்.
இத்திலூன் சோறுக்கு ஒரு பாக்கெட் தயிர் எவனா ஊற்றுவான்?
டேய் போடா, தயிர் முடியும் எனக்கு வேணும், போடா. ம் போ, போதும்பா, அவ்வளோதான். மோர் ஊற்றிக்குது, தயிர் ஊற்றிக்கல.
இந்த மோர் கொஞ்சம் ஊற்று.
மோர் வேணா கொஞ்சம் ஊற்றிக்கோ.
கையெடு.
ஆ
பாத்தியா, உங்க அப்பா மிரட்டுறாரு. நான் தானே உன் மேலே பாசமா இருக்கேன், நான் தானே கொஞ்சம் உன்னைய. இப்போ நான் நான் எப்போ உன்னைய அடித்தேன்? எப்போ அடித்தேன்? உங்கள் அப்பா தான் உன்னைய டெய்லி அடிக்கிறாரு. நைட் அடித்தாரு, காலைல சோறு திங்கும் போது அடித்தாரு.
பிருத்திவி, பிருத்திவி இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. சரிடா, அப்பா தான் அப்பா தானே நான் டெய்லி அடிக்கிறேன், அப்புறம் ஏன் அப்பா மட்டும் உனக்கு பிடிக்குது சொல்லு?
நான் சொல்லிட்டேன் உண்மையான காரணம். சித்தி, உங்கள் அப்பா மேலே உங்களுக்கு பாசம்லாம் இல்லை. நீங்கள் வந்து பாசம் இல்லைன்னு சொல்லிட்டாலோ வண்டியில் கூட்டிகிட்டு போக மாட்டார், எதுவும் வாங்கி தர மாட்டார்.
ஏகத்தி அப்படியா?
அதனால தான் பாசமாக இருக்க மாதிரி நடிக்கிறீங்க. என் மேலே தான் உண்மையான பாசம். என்ன கித்வி? ஆமாம் தானே?
ஏகத்தி அப்படியா? வண்டியில் கூட்டிகிட்டு போகிறேன்னா நடிக்கிறியா?
உண்மையாக அதானே கித்வி? ஏ கித்வி?
எனக்கு அம்மாவை தவிர ரொம்ப பிடிக்கும். போ.
சரிப்பா, நீ நான் மட்டும் ஊருக்கு போகலாம்.
ஆ சரி மேடம்.
ஆனால் அப்பா ஊருக்கு போகலாம்.
ஆளு நல்ல ஆளு.
அழுவா
ஆ என்ன பண்ற? ஏ சாப்பிட்றா.
அதை குடிக்கித்வி. அண்ணாவை மட்டும் கூப்பிட்டு போயிடலாமா?
ஆ அண்ணா மட்டும் கூப்பிட்டு போகல.
அவனால அம்மா உன்னை கொஞ்சம் பிடிக்கும், அப்பாவை நிறைய பிடிக்கும்னு தான் சொல்லுவான். ஒரு நாள் கூட எனக்கு பிடிக்கலன்னு சொன்னது கிடையாது. ஆமாம்.
உனக்கு யாரை பிடிக்கும்? அம்மாவை பிடிக்காதா? சரி நான் நீ கிளம்பு, உங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பு.
சரி, உங்கள் பாட்டியை பிடிக்குமா உனக்கு? பாட்டியை பிடிக்குமா?
டம்ளர் வாய்க்குள்ள போயிட போகுது. ஏன்டா என்ன அடைச்சேங்கிற? என்னாச்சு?
சரி, நான் போயிட்டு எனக்கு என் தங்கச்சி பையன் இருக்கிறான், அவனை பார்த்துட்டு அவன் கூட இருந்துக்கிறேன்.
சோறு. நானும் போயேன்னா என் குழந்தைய வீட்லயே இருந்துக்கிறேன்.
உங்கள் அப்பா கேட்டியா இல்லையா?
நானும் சித்தி வீட்லயே போய் இருந்துக்கிட்டா? ஏ தின்னு அதை வச்சு போடு தின்னு. நான் சித்தி வீட் சித்தி வீட்டில் போய் இருந்துக்கிட்டா? ஆ உன்னை வா,
உன்னை எது கொஞ்சணும்?
உன்னை கொஞ்சணுமா?
நான் கொஞ்சம் டெய்லி.
அம்மா கொஞ்சலாம்.
ஏன்?
ஏன்
அதுதான் ஏன்?
இந்தா மோர் கலக்கணும். நான் தான் கொஞ்சணுமா? நான் தான் உன்னை டெய்லியும் போட்டு மிரட்டுறல, சாப்பிட்லன்னா அடிக்கிறேன். ஏ கிருத்திவி,
என்னடா டாடா
ஏ கிருத்திவி
சரி சாப்பிடு, முதல்ல சோறு சாப்பிட அம்மா தரேன்.
சொல்லு. அப்பா சாப்பிடலைன்னா போட்டு அடிக்கிறேன், குறும்புன்னா அடிக்கிறேன்னா இல்லையா? அப்புறம் ஏன் அப்பா ரொம்ப பிடிக்கும்?
என்னை விட அவர் தான்டா ஜாஸ்தியாக விட அடிக்கிறாரு.
ஊருக்கா ஊருக்கு போயிடுச்சு.
இந்தா
என்னோட ஊருக்கா தான் ஊருக்கு போயிடுச்சு.
போட்ட சுண்டல் அப்படியே இருக்கு, சோறு அப்படியே இருக்கு.
திம்ம திம்ம வச்சுக்கோ, திம்ம திம்ம சாப்பிடு. ம் நீ சாப்பிட்றியா? அப்படி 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 அப்படி. ம்
அப்ப நீ உங்க அப்பா ஒரே மாதிரி இருக்கீங்க.
சாப்பிடுறியா?
பித்வி, உன்னை யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது பித்வி.
அண்ணா பிடிக்கும். அவன் வந்து உங்களுக்கு கிட்ட கண்டுவான்.
ஆ ஆனால் நாங்கள் போட்டோம். அப்புறம் நான் முந்தானத்து போனேன் எங்கள் அம்மா வீட்டுக்கு. அப்புறம் என் ட்ரெஸ்ஸை பிடிச்சி இழுத்த, வா போகலாம் வா போகலான்னு.
பாடு தண்ணி தவிவா.
துணி துவைக்க துணி துவைக்க உங்கள் அப்பா வேற அம்மாவை கூப்பிட்டு வராராம்.
அப்ப ஆடு வளர்ந்து கண்டுவான்.
உங்களுக்கு பிடிச்ச அம்மாவா கூப்பிட்டு வராராம். உங்களை தான் எனக்கு பிடிக்காதுல்ல. பதில் சொல்லு கேட்டதுக்கு. அப்படிதானப்பா?
இது உங்களோட இது வைக்குவேன்.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு அம்மாவை கூப்பிட்டு வராராமாண்டா.
எனக்குலாம் புது தமிழெல்லாம் வேணாம்.
ஏன் வேணாம்? உனக்கு வேணாண்டி பரவாயில்ல, அண்ணனுக்கு வேணும்ல. உனக்கு நீயே சாப்பிட்டுக்குவ, நீயே குளிச்சுக்குவ. அண்ணனை குளிக்க வைக்க ஆள் வேணும், சாப்பிட வைக்க ஆள் வேணும்ல.
போட்டோம். ஏன்டா
ஊறுகாவும் தயிர் அத்தனையும் போட்டு வாயில
அது எலுமிச்சம்பழம் ஊறுகாய் அப்படித்தான் இருக்கும். லெமன் ஊறுகாய், எலுமிச்சம்பழம்.
வெறும் எலுமிச்சம்பழத்தையும் நக்குவீங்களா? அட ஓய், பால்வாடியில் போட்டு கொடுத்த ஸ்நாக்ஸை சாப்பிட்டு
நீ தானே நக்கு, நீ தானே இப்போ நக்குன.
நீதான் தின்ன.
நக்கி போட்டு யார் எடுத்து கேட்குற?
மோர் போதுமாப்பா உனக்கு?
ஆ
இந்த அப்பா முடியாது.
ம்
அப்பா
ம்
என்னது
கருப்பாயிட்டு கருப்பு வரல, கருப்பு வரல.
ஊறுகாய் அள்ளி சாப்பிடு.
என்னடா அப்பப்போ வைப் பண்ணிட்டே இருக்கீங்க. கருப்பு.
ஆமாம், சத்துணுக்கு போனேன், சத்துணுக்கு போனீங்க, பிடிச்சிருக்கா? சத்துணவு சத்துணுக்கு போனீங்க, சத்துணவு பிடிச்சிருக்கா?
நல்லா ஒழிக்கல அப்பா.
ஏன் ஏன்?
இல்ல வந்து என்னது அப்பா வேற கலுக்க போகலாமா?
ஆ இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு வேறு ஸ்கூலுக்கு போகலாம். ஓகே, சரி போகலாம் போகலாம். சரி
தேடி தேடி தேடி
சரி சரி, அதுக்கு சிரிக்கிற கேளு தித்தி.
கிட்டி சிரிக்கிறான், கிட்டி சிரிக்கிறான். ஆமாம், சத்துன் டீச்சர் வாய் எப்படி இருக்குது? கிட்டி சத்துன் டீச்சர் வாய் எப்படி இருக்குது?
உங்க டீச்சர் எப்படி இருக்கும்?
இதுக்கு ஒண்ணும்
சரி சரி, நான் வேறு வாங்கிக்கலாம்.
அது இருந்துட்டு போ போ.
சத்துன் டீச்சர் வாய் எப்படி இருக்குது?
தவறு இருக்கு.
ஏன் அப்படி இருக்குது?
எனக்கு இது பிடிக்கும்.
அட பஸ்க அட பஸ்க. காலைல எப்படி எழுத?
ஆமாம்,
சீக்கிரம் விந்துடு தம்பி.
தம்பி இல்ல, அப்பா
ம்
டீச்சர்
ஏ அப்ப டெய்லி நடிக்கிறான்பா உன் மகன்.
நடிக்கிறதான நீ சரியான நடிப்பு. டீச்சர் பேர் என்ன? சரி,
ஏய் அது உங்க பெரியப்பா பொண்ணு பேருடா,
அவங்க அக்கா பேர், அக்கா பேர் தானே சரிக்கா.
சரஸ்வதின்னு நினைக்கிறேன். அதான் மாத்தி சொல்றேன்.
டீச்சர் பேர் என்ன? அக்காவா? நீ அந்த பாட்டியவே கோமதி பாட்டி, கோமதி அக்காங்கிற.
அப்படிதான் வைப்பு போடும் அவர் அப்பப்போ அப்படிதான்.
ஏன்டா என்னாச்சு?
காலைல எப்படி ரகுவர வயசு எடுத்தாரோ அந்த மாதிரி இப்போ வந்து நாங்கள் தான் பெஸ்ட்டு. நானும் என் புருஷனும் தான் பெஸ்ட்டு.
ஆமாம், நான் தான் புருஷன்,
அப்பா நந்து
நீங்கள் ரெண்டு பேரும் தான் புருஷனா?
நீ பையன். ஆ ஆ நல்ல ஆளு.
நல்லா நடிக்கிறடா நீ, நடிப்பு. சரி, உங்க அப்பா கா உன்னைய கூட்டிட்டு வரும்போது என்ன சொல்லி கூட்டுற? உங்க அம்மா கடையில படுத்து தூங்கிட்டு இருக்கா.
நீ தனியா தின்னா எங்க பூ இருக்கு இருக்கிற
ஆ என்னத்த என்னத்த கேட்குறாங்க உங்க அப்பனை? அவர் என் புருஷன், நான் என்ன வேணாலும் கேட்பேன், தூக்கி போட்டு மிதிப்பேன், மண்ணை மண்டையை நாலு கொட்டுவேன். என்ன
அவ நிதி நீ
ஏண்டா நான் அடிப்பங்கிற, நீயும் சிரிங்கிற. அப்பாவை அடிப்பேன்னு அம்மா சொல்றா, நீ சிரிக்கிற. என்னாச்சு?
அப்பா
சுண்டல் சாப்பிட்ற?
ஓ மாட்டிக்கிச்சா?
இல்ல
முள்ளு மாட்டிக்கிச்சா? டேய் மீன் குழம்பு, ஏய் மீன் சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சு, இப்போ முள்ளு மாட்டிக்கிச்சுடா. தண்ணி குடி.
சித்தி சித்தி நிஜமா உன்னை நான் தான் பெத்தனா?
அந்த அப்பா பத்தன
உங்களை ஒப்பேன் பெத்தாரு.
சொல்லு, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சொல்லு சொல்லு.
தனியே தருவா
நீ சொன்னாதான் அப்போ நீ நல்லா இருக்க.
கொட்டக்கல்ல
நீ சொல்லு, எங்கள் சேனலை
பத்து மாதிரி
சத்தமாக சொல்லு, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பாய், நல்லா சாப்பிடுங்க.
நல்லா சாப்பிடுங்க.
சித்தி அன்னைக்கு திருத்தணி போனியா, என்ன வேண்டிக்கிட்ட சாமி கிட்ட?
ஒன்றும் போகவே இல்லை.
அது போகாட்டி போதே,
ட்ரெயினில் போனோம்ல,
நம்ம ஊருக்கு போனோம்ல ட்ரெயின்ல,
நாங்க ஊருக்கு போகணும் தெரியுமா?
அப்ப என்ன வேண்டிக்கிட்ட சாமி கிட்ட?
சா சாமிகிட்ட என்ன வேண்டிக்கிட்ட? ஒன்றுமே வேண்டலையா?
அப்பா இங்கே என்னைய கூட்டிட்டு போகல.
ஆ ஏ நீ ஏன்டா வந்தா? எந்திரிச்சு உட்காரா.
அப்பா
ஏ
ஏன்டா அதிர்ச்சி தர மாதிரியே லொப்பா லொப்பான்னு கூப்பிடு.
போப்பா என்னடே நக்கிறேன்.
என்ன? ஏ
அப்பா
உனக்கு தான்டா. நான்
அவன் எடுத்து நீ எப்ப நக்கற? கொடுப்பா அவன்கிட்ட. நக்கு பரம்பரைடா நக்கு.
நான் நக்கடா, உனக்கு தான் தரேன். உங்களுக்கு சாப்பாடு சரியாதுல்ல.
இத்தி இத்தி இத்தி
இந்தா நீ ஏன் நக்கு
நக்கு பரம்பரை அப்படிதான் இருக்கு. மட்டனை கொண்டா போய் கழுவணும்.
அப்பா
தடுக்குடாரி மண்டை கசாயம்.
இத்தி நீ சாப்பிட்ட தட்டு உங்க அப்பாவே கழுவியக்க சொல்ல, சரியா? நீ ஏதாவது பேசினா மண்டை உடச்சு.
இல்ல, நீதான் கலக்கிட்டு.
ஆ நான் எதுக்கு கழுவணும்? உனக்கு உங்க அப்பா தானே பிடிக்கும். நான் எதுக்கு கழுவணும்? நான் என் பெரிய மாப்பிள்ளை டிஃபனை தான் கழுவுவேன்.
வாயப்பாரு.
உங்க சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
ஆமா, இல்லைன்னா அடி உழுகும் சொல்லிடு. இல்லைன்னா
அடிலுக்கு.
ஆமா.
ஆமா,
சரி நீ
நான் அம்மா வாங்க மேல பேச வச்சுக்கிறேன்.
சரி நீ பக்கத்தில் வா. நீ நீயே பாவமாக மூஞ்சி வச்சு காட்டிக்கல, அது மாதிரி காட்டி உதட்ட பிதுக்கி காட்டி. அது பண்ணி மாதிரி மாதிரி இருக்குது, பாவமாக இல்லை. ஏ இப்படி பண்ணல. நல்லா நல்லா சார். சரி சரி சரி, போதும் போதும், பாய் சொல்லிட்டு போ.
பாய்.